we exactly. தமிழ்நாடு எல்சிடி போர்டு அப்பண்டி ஸ்டேடியனுடைய மாநில பொதுச் செயலாளர் என் பேர் நந்தகுமார் இன்னைக்கு வந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி என்பது இன்னைக்கு தம மின்சார வாரியத்தினுடைய தலைமை அலுவலக பின்புறம் மின்சார வாரியத்தில் அப்பண்டிஸ் பயிற்சி முடித்தவர்கள் தொழிற்சங்கத்தின் சார்பாக வேலை வாய்ப்பில் முன்னுரிமை தரக்கோரி இந்த ஆர்ப்பாட்டத்தை கவனிப்பு ஆர்ப்பாட்டத்தை எடுத்திருக்கிறோம் இந்த கவனிப்ப ஆர்ப்பாட்டத்தில் மின்சார வாரியத்தில் அப்ரண்டைஸ் பயிற்சி முடிச்சவங்க ஐடிஐ டிப்ளமோ பிஏ எல்லாம் இருக்காங்க இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிப்ளமோ மற்றும் பி இரு ரெண்டு பேருக்குமே வந்து டிஎன்பிசி மூலிமா தேர்வு கொடுத்துட்டாங்க அடுத்த அடுத்தபடியாக வந்து கள உதவியாளர் தேர்வு வந்து மின்சார வாரியத்து மூலயமா தேர்வு பண்ணிருக்காங்க என்ன இதில் விஷயம் பார்த்தீங்கன்னா வாரியத்தில் பயிற்சி முடித்தவங்களுக்கு தொடர்ந்து இடஒதுக்கீடு அளிக்காமல் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது இந்த புறக்கணிப்பின் காரணமாக வாரியத்தில் பயிற்சி முடித்தவருடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருக்குது அதுக்கப்புறம் மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கான முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடும் இதனால வந்து பெண்களுக்கு இது கிடைக்காம இதனால பாதிப்பு இருக்குது பாரியத்தில் பயிற்சி முடிச்சவங்க தொடர்ந்து புறக்கணிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க இன்னொன்று நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அஹ் தொழிற்பயிற்சி நிலையங்கள் ஆகட்டும் பாலிடெக்னிக் கல்லூரிகள் ஆகட்டும் இந்த கல்லூரிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா மாணவருடைய எண்ணிக்கை தொடர்ந்து குறைவாகவே காணப்பட்டு வருகிறது அதற்கு என்ன காரணம் நீங்க சொல்ல பாத்தீங்கன்னா அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள்ல படிச்சவங்க அரசு துறை சார்ந்த நிலையங்கள்ல பயிற்சி முடிக்கும் போது அவங்களுக்கு இடஒதுக்கீடு வேலை வாய்ப்பு வந்து தமிழக அரசின் மூலமாக வழங்கப்பட்டு வந்தது இது தொடர்ந்து நிறுத்துவதனால் வந்து தொழிற்பயிற்சி நிலையங்களில் மாணவருடைய எண்ணிக்கை குறைவாயிருக்குது இது வந்து தமிழக முதல்வருக்கு அவருடைய கவனத்துக்கு எடுத்து சொல்லணும் என்னென்னா வாரியத்தில் பயிற்சி முடிச்சவங்க எல்லாருமே இன்னைக்கு வாழ்வாதார கேள்விக்குரியா இருக்கு நீங்க இதில் மெயினா பாத்தீங்கன்னா மின்சார வாரியத்தில் வந்து தொடர்ந்து வந்து இந்த அப்பண்டிஸ் ஆக்ட் சட்ட பிரகாரம் வந்து இரண்டாயிரத்தி பதினேழு பதினாலில் வந்து வாரி வந்து கொள்கை முடிவு இருக்கு சொல்றாங்க அந்த கொள்கை முடிவுல பாத்தீங்கன்னா கோர்ட் வந்து கொடுத்திருக்காங்க இப்போ ஐடிஐ வந்து படிச்சவங்களும் முடிச்சவங்களோ மின்சார வாரியத்தில் ரெண்டு பேரும் சரிசமமான மதிப்பெண் இருந்தா வாரியத்தில் பயிற்சி முடிச்சவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க ஆனா முன்னுரிமை வந்து ஆனா தமிழக முதல்வர் வந்து இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் வந்து ரயில்வே துறையில மற்றும் என்எல்சி ல வந்து அப்பண்டிஸ் பயிற்சி முடிச்சவங்களுக்கு இடஒதுக்கீடு வேலை வாய்ப்பு வந்து இருபது சதவீதம் கொடுக்கணும்னு சொல்லி தமிழக முதல்வர் அறிவிக்கிறாரு இன்னைக்கு மாநில கவர்மெண்ட் வந்து ரயில்வேல முப்பத்தி மூணாயிரம் காலி பண்ணி எடுக்கிறாங்க அதில் ஆறாயிரம் பேர் அதில் ட்ரைனிங் முடிச்சவங்க எல்லாருமே இன்னைக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சி உள்ளே போறாங்க நீங்கள் இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு இதுல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு கலைஞர் ஐயா வந்து முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வந்து முதல்வராக இருக்கும் பொழுது மின்சார வாரியத்தில் வந்து ஆர்காட்டார வந்து அமைச்சராக இருந்தாரு அப்போ வந்து வாரியத்தில் பயிற்சி முடித்தவங்களுக்கு வேலை வாய்ப்புல வந்து முன்னுரிமை கொடுத்துருந்தாங்க இது வந்து நாங்க மென்ஷன் பண்ணி நம்ம வாரிய தலைவர் சேர்மன் அவர்களுக்கு நாங்கள் கடிதம் கொடுத்துருந்தோம் கடிதம் கொடுத்து இது வந்து ஒவ்வொரு டைமும் போ போகும்பொழுது சொல்லும் பொழுது அதற்கான சரியான பதில் வர்றதில்லை இன்னொன்றுனா போற டைம் ஏதோ ஒன்று தான் அமுச்சு விடுறாங்க ஆனா கலைஞர் இந்த திட்டத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்தாரு வாரியத்தில் பயிற்சி முடித்தவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாரு தொடர்ந்து இது புறக்கணிக்கப்பட்டு வருகிறது நீங்க இதை பாத்தீங்கன்னா அது மாத்திரம் இல்லாம இது ஒவ்வொரு இது பாத்தீங்கன்னா இப்ப வந்து டிஎன்பிசியில வந்து ஒரு இது இது பண்ணிருக்காங்க ஐடிஐல வந்து மாஸ்டர்ஸ் வந்து எடுக்கிறாங்க அதுல பாத்தீங்கன்னா அப்பண்டிஸ் ஆக்ட் என்ஏசி என்சிவிட்டி இது தான் அவங்களுக்கு வந்து வேலைக்கே வந்து எலிஜிபிள் சரிங்களா அப்படி இருக்கும்போது வாரியத்துல வந்து பயிற்சி முடிச்சவங்களுக்கு வந்து ஐடிஐ கேட்டகரி எடுக்கும்போது டிப்ளமோ கேட்டகரி எடுக்கும்போது அந்த ட்ரைனிங் முடிச்சிருந்தா அவங்களுக்கான முன்னுரிமை கொடுக்கணும் அந்த முன்னுரிமை வந்து தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வந்துட்டு இருக்குது அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வாரிய வந்து கொள்கை முடிவு எடுக்கணும்னு சொல்லி கோர்ட் மூலியமாக கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்துஸ்தான் பெட்ரோலியம் இந்தியன் ஆயில்ல வந்து நீங்க ஆயில் அப்பண்டிஸ் பயிற்சி முடிச்சவங்களுக்கு மட்டும்தான் பாத்துக்கோங்க அப்பண்டிஸ் பயிற்சி முடிச்சவங்களுக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்பு முன்னுரிமை கொடுக்குறாங்க வேற வந்து வெளியிருந்து ஆட்கள் எடுக்கிறது கிடையாது அவங்களுக்கான உள்முக தேர்வு நடத்துறாங்க அந்த தேர்வு நடத்தி அவங்க வந்து அதுல வந்து பாஸ் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுக்கறாங்க இது வந்து நடம இந்துஸ்தான் பண்ணியிருக்கேன் நான் அப்படின்னு புடிச்சவங்களுக்கு தான் ப்ரியாரிட்டியா கொடுக்குறாங்க ஆனா அனைத்து தகுதியும் இருந்து வாரியத்துல பயிற்சி முடிச்சவங்களுக்கு வந்து தொடர்ந்து புறக்கணிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க அதுக்கப்புறம் நீங்க மெயினான விஷயம் பாத்தீங்கன்னா நம்ம இரண்டாயிரத்தி பதினஞ்சு அப்ப வந்து பார்லிமெண்ட்ல வந்து ஐம்பது சதவீதம் அப்பண்டிஸ் பயிற்சி முடிச்சவங்க நாட்கள் தேர்வு பண்ணும்போது அரசு துறை துறை சார்ந்த நிறுவனங்களை வந்து ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கவர்மெண்ட் வாரியத்துல பயிற்சி முடிச்சவங்களுடைய வாழ்வாதார கேள்விக்குரிய இருக்குது மாணவருடைய தொழிற்பயிற்சி நிலையங்களும் கம்மியாகுது பாலிடெக்னிக்கலும் கம்மியாகுது அரசு வந்து சரியான நடவடிக்கை எடுத்தாதான் எங்களை போன்ற பயிற்சி முடித்தோடைய மாணவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைத்து அதன் மூலியமாக தொழிற்பயிற்சி நிலையங்கள் மற்ற எல்லா கல்லூரிகளிலும் மாணவருடைய எண்ணிக்கை அதிகமாகும் என்பதை முதல்வர் அவர்களுக்கு ஒரு அன்பான கோரிக்கைகளை நாங்கள் வைத்துக் கொள்கிறோம் சார் இதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து நாங்க போராட்டம் நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம் தொடர்ந்து இப்ப ஆட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமும் நாங்க வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி இருந்தாரு அவர்கிட்ட சென்று வந்து நாங்க வந்து அவர் சந்திச்சு பேசிருக்கோம் அவருக்கு வந்து முறையாக கடிதங்கள் கொடுத்துருக்கோம் தொடர்ந்து பண்றேன்னு சொல்றாங்க ஆனா அது நிறைவேற்றாம தொடர்ந்து வந்து எங்களை புறக்கணிச்சிட்டு இருக்காங்க ஏன்னா இது வந்து கலைஞர் ஏற்படுத்தி கொடுத்தது அதனால வந்து எங்களுக்கு கலைநிறையா ஏற்படுத்தி கொடுத்ததை வந்து அது வந்து ஸ்டாப் பண்ணாம எங்களுக்கு ஏற்ப வாரியத்துல பயிற்சி முடிச்சவங்க இடஒதுக்கீடு வேலை வாய்ப்பு அழைச்சா மிகவும் பயனுள்ளதா இருக்கும் தொழிற்பயிற்சி நிலையங்கள்ல மெயினா மாணவருடைய எண்ணிக்கை அதிகமாகும் சார் ரெண்டாயிரத்தி பத்து முடிவு பண்ணிருக்காங்க சார் பத்து அப்புறம் பதினாலு டிப்ளமோ முடிவு பண்ணிருக்காங்க சார் பதினாலுக்கு அப்புறம் தான் வந்து குடுக்கல கொடுக்காதனால அப்ப வந்து கோர்ட்டு கேஸ்க்கு போறாங்க கோர்ட்டு கேஸ் போகும்போது வாரியம் வந்து கொள்கை முடிவு எடுக்கிறாங்க கொள்கை முடிவு பொழுது நீங்க பாத்தீங்கன்னா கொள்கை முடிவு எடுத்து வாரியை வந்து சப்மிட் பண்ண சொல்றாங்க மின்சார வாரியம் இதுல என்ன பாத்தீங்கன்னா ஐடிஐ படித்து முடித்தவனும் வாரியத்துல பயிற்சி முடிச்சவங்களோ டிப்ளமோ முடிச்சவங்களோ ரெண்டு பேர் தேர்வு எழுதும் போது ரெண்டு பேருக்கு சரியான மதிப்பெண் இருந்தா ஒரு மதிப்பெண் கொடுத்து வந்து நீங்க உங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடு அது எப்படி சார் ப்ரியாரிட்டி கொடுத்து அதுல எங்களுக்கு எந்த யூஸ் இருக்குது ஒரு சதவீத அடிப்படையில் ஒரு ரயில்வேல இருபது சதவீதம் கொடுக்குறாரு நம்ம முதல்வர் அறிவிச்சிருக்காரு நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க பெல்லுல வந்து தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்க தோமுசா தனிப்பெரு சங்கமா வெற்றி பெறும்னு சொல்லி அது நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க இது எல்லா இதுலயும் நிறைவேற்றி கொடுக்கும்போது மின்சார வாரியம் மட்டும் நிறைவேற்றாம பாரபட்சம் காரணம் பண்றாங்க சார் இதுக்கான காரணம் வந்து முதலமைச்சர் வந்து பண்ணுன்னு சொல்றாரு மின்சார வாரிய போர்டு வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க இதுதான்

கவர்மெண்ட் ஒப்புதலுக்காக அனுப்பிச்சிருந்தாங்க அதுல பாத்தீங்கன்னா எட்டாயிரம் கள உதவியாளர் எடுக்கிறனாங்க அது போக டிஏ டெக்னிக்கல் பிளஸ் ஏ இது வந்து எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க கள உதர் வந்து எட்டாயிரம் பேர் எடுக்கிறாங்க இப்ப பாத்தீங்கன்னா சேர்மன் வந்து போன பேட்டியில நம்ம ஊடக வீரர் வந்து சந்திச்சு பேசும்பொழுது அப்ப பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தான் அறிவிச்சிருக்க இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பங்கு கூட கிடையாது மூணுல ஒரு பங்கு கூட கிடையாது இவ்வளவு காலி பணியில் இருக்குது இன்னொன்னு என்ன வாரியத்தில் பயிற்சி முடிச்சோன்னு ஒரு எல்லா தகுதியும் இருக்கு வாரிய கம்பம் ஏறுவோம் ஆபீஸ் ஒர்க்ல இருந்து எல்லா வேலையும் தெரியும் தெரிஞ்சு இன்னைக்கு வந்து திறமைகள் இருந்து வெளியிருக்கும் இப்போ வந்து நீங்க ஒரு புதுசா ஒரு ஆள் எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்டா நீங்க ஒரு ரெண்டு வருஷம் வந்து அவங்க ட்ரைனிங் கொடுத்து எடுக்கிறோம் நாங்க ஆல்ரெடி ஒன் இயர் ட்ரைனிங் முடிச்சிருக்கோம் ட்ரைனிங் முடிச்சதுனால எங்களுக்கு வாரியத்துல வேலை வாய்ப்புல முன்னுரிமை வழங்கணுங்கிறத எங்க வேண்டுகோளை வச்சுக்கிறோம் சார் முதல் ஒரு இது பாத்தீங்கன்னா இந்த சர்டிபிகேட்ஸ் இது வந்து சர்டிபிகேட்ஸ் கவர்மெண்ட் மூலியமா எம்ப்ளாய்மெண்ட் மூலியமா சார் நீங்க பாத்தீங்கன்னா எங்களுக்கு அப்பண்டிஸ் எடுக்கும் போதே எம்ப்ளாய்மெண்ட் மூலியமா தான் எடுத்தாங்க இந்த எம்ப்ளாய்மெண்ட் மூலிமா எடுத்தனால இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுலேயே வந்து தேர்வு எழுதி அனைவரும் வந்து தேர்ச்சி பெற்று இருக்கோம் பெற்று வந்து தொடர்ந்து பொறுக்கணிங்க இந்த சர்டிபிகேட்டுக்கே வேல்யூ இல்லாமல் ஆயிப்போச்சு இந்த சர்டிஃபிகேட் வச்சு நாங்கள் இப்போ என்ன பண்ணுறேங்கிற மாதிரி சூழ்நிலையாக இருக்குது ஏன்னா அத்தனை பேருடைய வாழ்வாதாரம் கேள்விக்குரிய நல்ல ஜாப்ல இருந்தாங்க இருந்தவங்க எல்லாமே வந்து அந்த வேலையை விட்டுட்டு வா எம்ப்ளாய்மெண்ட் மூலியமா தான் எடுத்தாங்க ஏன்னா வந்து எம்ப்ளாய்மெண்ட் மூலியமாக தான் எங்களுக்கு வந்து அதற்கான இது வந்து லெட்டர்ஸ் வச்சு வந்தோன்னே டேரெக்டாக வந்து ஜாயின் பண்ணோம் ஜாயின் பண்ணி இன்னைக்கு வந்து நல்ல ஒரு வேலைகள் விட்டாச்சு இன்னொன்றுனா

நிதி பற்ற குறைங்கிறாங்க நாங்கள் குறைந்த ஊதியமாக இருந்தாலும் வேலை செய்கிறதுக்கு வாரியத்தில் பயிற்சி முடிச்சு ஏன்னா நாங்கள் வெறும் ஏழாயிரத்தி ரூபா சம்பளம் வாங்கிட்டு நாங்கள் வேலை செஞ்சோம் எங்கள் குறைந்த ஊதியமாக இருந்தாலும் நாங்கள் வாரியத்துக்கு ஏன்னா எங்கனால வந்து இப்போ வேலை செய்ய முடியுங்கிறது இதன் வாயிலாக தமிழக முதல்வர்களுக்கு அவருடைய கவனத்திற்கு செல்லும்படியாக முடியாத நாங்கள் தெரிவித்துக்